ம். ம். ஓ. ப்பா. ம். யாரா அது? தூங்குறப்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. ம். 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 சோ. யாருங்க நீங்க?
என்னது, நான் யாருன்னு தெரியாதா?
தெரியாதுங்க. யாருங்க நீங்க?
நான் யாருன்னு நிஜமாவே தெரியாதா?
தெரியாதுங்க. யாருங்க நீங்க? உங்களுக்கு யார் வேணும்?
என் பேரு மொட்டை சிவா.
ஆ?
இந்த சுத்துப்பட்டு ஏரியாலேயே பெரிய ரவுடி.
ஆ?
அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ?
உனக்கு தெரியாதுன்னா என்ன அர்த்தம்? இப்ப சொல்லிட்டேன்ல, தெரிஞ்சிருச்சா?
ஆ. சரிங்க, உங்களுக்கு யார் வேணும்?
அது இருக்கட்டும், உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கான்? அவனை கூப்பிடு.
அவர் இல்லைங்க, ஆபீஸ் விஷயமா வெளியூர் போயிருக்காரு. ஒரு வாரம் ஆகும் வர்றதுக்கு. சரியா?
என்னது வார்?
போங்க. ஆ.
ஹலோ, இவ்வளோ பெரிய ரவுடி இங்க நின்றுகிட்டு இருக்கும்போது எவ்வளோ தைரியம் இருந்தா நீ கதவை சாத்துவ? ஒரு வாரத்துல திருப்பி தரேன்னு சொல்லி என்கிட்ட 1 லட்சம் ரூபா கடன் வாங்கினான். இப்ப வரைக்கும் அசலும் வரல, வட்டியும் வரல. ஃபோன் பண்ணா போனை கட் பண்றான்.
அ. ஆ.
மரியாதையா இப்ப பணத்தை கொடுத்துட்டேன்னா நான் கிளம்பி போயிருவேன். இல்லன்னு வையே, இங்க நடக்கிறதே வேற. நான் யாருன்னு தெரியும்ல? மொட்டை சிவா.
ஏங்க எங்க போறீங்க? எங்க அவரு வீட்ல இல்லன்னு சொல்றேன் இல்லங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்து பாருங்க.
நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? மரியாதையா இன்னைக்கே என் பணத்தை திருப்பி கொடுத்துட்டா நான் இங்கிருந்து போயிடுவேன். இல்லன்னு வை, நான் இங்க தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ஐயோ! ப்ளீஸ் சார், கொஞ்சம் மெதுவா பேசுங்க சார். அக்கம் பக்கத்துல கேட்டா என் மான மரியாதையெல்லாம் போயிடும் சார். ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவரு வந்ததுக்கு அப்புறம் வாங்க சார். Please sir.
சரி, இவ்வளோ ரிக்வஸ்டா கேட்குறியேன்னு நான் உனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன்.
என்னது?
நீ அசலை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வட்டியை மட்டுமாவது இப்போ கொடுத்துரு. போய்கிட்டே இருக்கேன். இல்லைன்னு வை, இங்கேயே தான் இருப்பேன்.
சார், இப்போதைக்கு என்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் இல்ல சார். ப்ளீஸ் சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
இப்போ உன் கையில் எவ்வளோ பணம் இருக்கு?
என்கிட்ட இப்போ ஒரு பைசா கூட இல்ல சார்.
அப்போனா நான் இங்கிருந்து கிளம்புறதா இல்லை. உன் வீட்டுக்காரன் வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்.
என்னது? ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் ஒரு கால் பண்ணிக்கிறேன்.
என்ன நீ யாரு கால் பண்ற இப்போ?
என் வீட்டுக்காரருக்கு தான் சார்.
ஓ, நீ ஃபோன் பண்ண மட்டும் எடுக்கிறானா? மரியாதையா நீ உள்ள போய் இருக்கிற பணத்தில் எடுத்துட்டு வா. அது வரைக்கும் நீ யாருக்கும் கால் பண்ண முடியாது. எனக்கு இப்பயே பணம் வந்தாகணும்.
ஒரே ஒரு தடவை கால் பண்ணிக்கிறேன் சார்.
அதெல்லாம் நீ யாருக்கும் கால் பண்ண முடியாது. மரியாதையா உள்ள போய் பணத்தை எடுத்துட்டு வா.
சார்.
போங்கிறேன்ல.
இந்தாங்க சார்.
இதுல எவ்வளோ இருக்கு?
3000 இருக்கு சார்.
சரி, இந்த ஒரு தடவை உன் முகத்தை பார்த்து பாவப்பட்டு இதை வாங்கிக்கிட்டு இப்போ கிளம்பி போறேன். இந்த 3000 ரூபாய் என் வட்டி கூட பத்தாது. இருந்தாலும் உனக்காக கிளம்பி போறேன், சரியா? உன் வீட்டுக்காரன் வந்த உடனே சொல்லி பணத்தை கொண்டு கொடுக்க சொல்லு.
சார், என்னோட மொபைல்.
ஓ, இதுவும் மொபைல்ல இந்தா வச்சுக்கோ.
ம். ஷோ.